சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறை, கந்தனுண்டு கவலை இல்லை. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீற்றை அணிபவருக்கு மே வராதே வினை. இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கடவுள்கிட்ட சில வேண்டுதல்களை வைப்போம். கண்டிப்பாக வேண்டுதல் இல்லாமல் நம்மளுக்கு இருக்காதுங்க. அந்த மாதிரி வேண்டுதலை வச்சுட்டு, நான் இத்தனை நாள் உனக்கு இதை செய்கிறேன்ப்பா, இத்தனை வந்து உனக்கு காணிக்கை எடுத்து வைக்கிறேன்ப்பா, ஏதாவது ஒரு வகையில் நம்ம கடவுள்கிட்ட வேண்டிக்கும் போது அந்த விஷயம் உடனே நம்மளுக்கு நீங்கள் நினைக்கிற நேரத்தில் அது நடக்காமல் போகும்போது கண்டிப்பாக நீங்கள் கடவுள் மேலே சங்கடத்தை படாதீங்க. அந்த சங்கடம் யாருக்குரியதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஊழ்வினை பயனுக்கானது. நம்மளுடைய ஊழ்வினை பயன் என்னைக்கு நம்மகிட்ட குறைய ஆரம்பிக்குதோ அன்னைக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எல்லா நல்ல பலன்களையும் நம்மளுக்கு முருகர் என்னப்பன் நல்ல முறையில் அருள்வார். நீங்கள் அந்த நம்பிக்கையோடு நீங்கள் வந்து வேல்மாறலாகட்டும், கந்தர் சஷ்டி கவசமாகட்டும், நீங்கள் எது வேணாலும் படியுங்க. வேல்மாறலுடைய பலம் ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால அதை கண்டிப்பாக ஒவ்வொரு நாளும் நீங்கள் காலையிலையும் மாலையிலையும் படிக்கும்போது எவ்வளவு தூரம் நம்ம கடவுளை வழிபாடு செய்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய ஊழ்வினை பயன் குறையும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லைங்க. அதனால் நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய மந்திரங்கள், வழிபாடு, ஆராதனைகள் எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டே இருங்க. நீங்கள் கும்பிடுற கடவுள் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய பலனை கண்டிப்பாக தருவார். தரலேன்னு எந்த சங்கடமும் பட்டு உங்களுடைய வழிபாட்டை நீங்கள் நிறுத்திடாதீங்க. நம்ம கஷ்டங்கள் வரும்போது தான் நம்ம கடுமையாக நம்ம கடவுளை கைப்பிடிச்சு நிற்கணும். அந்த மாதிரி நிற்கும்போது கண்டிப்பாக நம்மளுடைய சகல கஷ்டங்களும் நீங்கி சகல ஐஸ்வர்யத்தையும் நம்மளுக்கு நம்ம அப்பா முருகன் நம்மளுக்கு அருள் புரிவார். இது கண்டிப்பான உண்மை. நீங்கள் கண்டிப்பாக இதை நம்புங்க. இந்த மாதிரி தினமும் ஒரு தகவல்களை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே சமயத்தில் எத்தனை பேர் இந்த மாதிரி நான் வேண்டுதல் வச்சேன், ஆனால் எனக்கு வந்து அது நடக்கலைன்னு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா அந்த வேண்டுதல் கண்டிப்பாக நடக்கணும்னு வேண்டிக்கிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் முருகா எனக்கு இந்த வேண்டுதல் நடக்கணும்னு நீங்கள் கீழே போடுங்க. கண்டிப்பாக அந்த விஷயம் உங்களுக்கு 100க்கு 101% நடக்கும். இது என் அப்பன் முருகன் உங்கள் கூட இருந்து உங்களுக்கு எல்லாத்தையும் நல்ல முறையில் அருள் புரிவார்.